அத்தா எல்லாம் வளர்ந்துதான் அந்த குழந்தைய அனாதைன்னு சொல்லிடுவாங்க. என்னோட குழந்தைக்கு கண்டிப்பா இவர் வேணும்.
உலகமே புள்ளதான், என் புள்ள இல்லாம என்ன, என் பிள்ளைல பிரிஞ்சிருவோட எனக்கு பயம். என் புள்ள எனக்கு கொஞ்ச நாள் யாரும் இந்த துணியோட இருக்கிறது இல்லை. ஆனா இன்னும் கொஞ்ச நாள் என் கூட என் புள்ள கூட சந்தோஷமா நான் இருந்துட்டு எனக்கு அதை மட்டும் தான் எனக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். விதமான பொருளாதார ஒரு இது அவங்கள்ட்ட வந்து இல்லை. ரெண்டாவது அதே போல் இவரை பொறுத்தளவுக்கு சின்ன வயசாக இருக்கார், கிட்டத்தட்ட 31 வயசு தான் ஆச்சு. ஒரு பெண் குழந்தை இருக்குது, கல்யாணமாகி ஒரு பெண் குழந்தை இருக்குது. இந்த குழந்தையோட எதிர்காலம் எல்லாம் நினச்சா ரொம்ப கவலையாக எங்களுக்கு வந்து இருக்குது. அதனோட அடிப்படையில் தான் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், இவருக்கு வந்து பண்ணணுங்கிற அடிப்படையில் இந்த நிதி உதவியை கேட்டு பொது சமூகத்துக்கு மத்தியில் வந்து நாங்கள் முன்வைக்கிறோம். நீங்கள் வந்து நிச்சயமாக இந்த யாசர் அராஃபத்துங்கிற சகோதரருடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு அதிகமான உதவிகளை வந்து நீங்கள் வந்து செய்யணும். மருத்துவ செலவுக்கான உதவிகளை செய்கிற மூலியமா ஒரு குடும்பத்தை வாழ வச்சதா மாறும், ஒரு பெண் குழந்தையை வாழ வச்சதா மாறும். அதனால தான் நம்ம இந்த ஊர் மக்களாக சேர்ந்து, ஜமாத்தா சேர்ந்து, கவுன்சிலராக சேர்ந்து இந்த அறிவிப்பை நாங்கள் செய்கிறோம். பொதுமக்கள் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, நல்ல ஒரு உங்களால் முடிஞ்ச அது வந்து ஒரு சின்ன சின்ன உதவிகளாக இருந்தாலும் சரி, நம்ம 10,000 கொடுக்கணும், 5,000 கொடுக்கணும், 2,000 கொடுக்கணுங்கிறது கூட இல்லை. 500 இருந்தால் 500, 1000 இருந்தால் 1000, 100 இருந்தால் 100. அன்பு சொந்தங்களுக்கு கோவை மாநகராட்சி 84வது வார்டு உக்கடம் பகுதியைச் சேர்ந்த GM நகர் பகுதியைச் சேர்ந்த சகோதரர் யாசர் அராஃபத் வந்து கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக கிட்னி ஃபெயிலியர் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வர்றாரு, சிகிச்சை எடுத்துகிட்டு வர்றாரு. டயாலிசிஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. இந்த குடும்பத்தைச் சேர்ந்த அந்த யாசர் வந்து மிக ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரர். மேலும் வந்து ஒரு சாதாரண கூலி வேலைக்கு போகக்கூடிய ஒரு நபராக வந்து இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. கடந்த 2 வருடங்களாக மருத்துவ செலவுக்கே மிகவும் அவதிப்பட்டு வந்த நிலையில் எங்களால் முடிந்த இந்த ஊர் மக்களால், இந்த ஜமாத்தார்களால் எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செஞ்சும் இன்னும் வந்து பொருளாதார பற்றாக்குறை என்பது மிக அதிகமாக இருந்து இருக்குது. 12 லட்ச ரூபா இப்போ வந்து அவசர சிகிச்சைக்காக அவருக்கு வந்து தேவைப்படுது. கூலி வேலைக்கு போகக்கூடியவங்க இவ்வளோ பெரிய தொகையை செலவு பண்ணக்கூடிய வகையில் அவங்களுக்கு வந்து எந்த விதமான பொருளாதார ஒரு நம்மளால் முடிஞ்ச அந்த நிதியுதவியை பண்ணி ஒரு நன்மையை அடைகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி இந்த குடும்பத்தை வந்து வாழ வைக்கிறதுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த பொது சமூகத்தை நாங்கள் கோரிக்கை வந்து வைக்கிறோம்.
அதே போன்று பொதுமக்களாகிய நீங்கள் நிதியுதவி செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு 3 கூகுள் பே ஃபோன் நம்பரை வந்து நாங்கள் வந்து இதில் கொடுத்துருக்குறோம். ஒன்று வந்து சகோதரருடைய மாமனார் அபுத்தாகிருடைய கூகுள் பே நம்பரு, இன்னொன்று வந்து அவருடைய நண்பர் கூகுள் பே நம்பரு, இன்னொன்று அவருடைய மனைவி சல்சபீலுடைய நம்பர். இந்த 3 கூகுள் பே ஃபோன்பே நம்பரை நாங்கள் வந்து இதில் கொடுத்துருக்குறோம். இந்த கூகுள் பே ஃபோன்பேயில் வந்து நீங்கள் வந்து அமௌண்ட் போடக்கூடிய நேரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டதுன்னு சொன்னால் நீங்கள் QR கோடை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து அக்கௌண்ட் நம்பர் பயன்படுத்தி இந்த அமௌண்ட்டுகளை வந்து போடலாம். கூகுள் பே ஃபோன்பேல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை பதிவு பண்ணுறேன். நீங்கள் அதில் பிரச்சனை ஏற்படக்கூடிய பக்கத்தில் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரில் நீங்கள் வந்து அமௌண்ட்.
கோவை மாநகராட்சி 84வது வார்டு கவுன்சிலர் அலிமா பேகம்.
அத்தா எல்லாம் மறந்துதான் அந்த குழந்தைய அனாதைன்னு சொல்லிடுவாங்க. என்னோட குழந்தைக்கு கண்டிப்பா இவர் வேணும்.
உலகமே புள்ளதான், என் புள்ள இல்லாம என்ன, என் பிள்ளைதான் பிரிஞ்சிருவோட எனக்கு பயம். என் புள்ள எனக்கு கொஞ்ச நாள் யாரும் இந்த துணியோட இருக்கிறது இல்லை. ஆனா இன்னும் கொஞ்ச நாள் என் கூட என் புள்ள கூட சந்தோஷமா நான் இருந்துட்டு எனக்கு அது மட்டும் தான் எனக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பு சொந்தங்களுக்கு கோவை மாநகராட்சி 84வது வார்டு உக்கடம் பகுதியைச் சேர்ந்த GM நகர் பகுதியைச் சேர்ந்த சகோதரர் யாசர் அராஃபத் வந்து கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக கிட்னி ஃபெயிலியர் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வர்றாரு, சிகிச்சை எடுத்துகிட்டு வர்றாரு. டயாலிசிஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. இந்த குடும்பத்தைச் சேர்ந்த அந்த யாசர் வந்து மிக ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரர். மேலும் வந்து ஒரு சாதாரண கூலி வேலைக்கு போகக்கூடிய ஒரு நபராக வந்து இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. கடந்த 2 வருடங்களாக மருத்துவ செலவுக்கே மிகவும் அவதிப்பட்டு வந்த நிலையில் எங்களால் முடிந்த இந்த ஊர் மக்களால், இந்த ஜமாத்தார்களால் எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செஞ்சும் இன்னும் வந்து பொருளாதார பற்றாக்குறை என்பது மிக அதிகமாக இருந்து இருக்குது. 12 லட்ச ரூபா இப்போ வந்து அவசர சிகிச்சைக்காக அவருக்கு வந்து தேவைப்படுது. கூலி வேலைக்கு போகக்கூடியவங்க இவ்வளோ பெரிய தொகையை செலவு பண்ணக்கூடிய வகையில் அவங்களுக்கு வந்து எந்த விதமான பொருளாதார ஒரு இது அவங்கள்ட்ட வந்து இல்லை. ரெண்டாவது அதே போல் இவரை பொறுத்தளவுக்கு சின்ன வயசாக இருக்கார், கிட்டத்தட்ட 31 வயசு தான் ஆச்சு. ஒரு பெண் குழந்தை இருக்குது, கல்யாணமாகி ஒரு பெண் குழந்தை இருக்குது. இந்த குழந்தையோட எதிர்காலம் எல்லாம் நினச்சா ரொம்ப கவலையாக எங்களுக்கு வந்து இருக்குது. அதனோட அடிப்படையில் தான் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், இவருக்கு வந்து பண்ணணுங்கிற அடிப்படையில் இந்த நிதி உதவியை கேட்டு பொது சமூகத்துக்கு மத்தியில் வந்து நாங்கள் முன்வைக்கிறோம். நீங்கள் வந்து நிச்சயமாக இந்த யாசர் அராஃபத்துங்கிற சகோதரருடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு அதிகமான உதவிகளை வந்து நீங்கள் வந்து செய்யணும். மருத்துவ செலவுக்கான உதவிகளை செய்கிற மூலியமா ஒரு குடும்பத்தை வாழ வச்சதா மாறும், ஒரு பெண் குழந்தையை வாழ வச்சதா மாறும். அதனால தான் நம்ம இந்த ஊர் மக்களாக சேர்ந்து, ஜமாத்தா சேர்ந்து, கவுன்சிலராக சேர்ந்து இந்த அறிவிப்பை நாங்கள் செய்கிறோம். பொதுமக்கள் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, நல்ல ஒரு உங்களால் முடிஞ்ச அது வந்து ஒரு சின்ன சின்ன உதவிகளாக இருந்தாலும் சரி, நம்ம 10,000 கொடுக்கணும், 5,000 கொடுக்கணும், 2,000 கொடுக்கணுங்கிறது கூட இல்லை. 500 இருந்தால் 500, 1000 இருந்தால் 1000, 100 இருந்தால் 100, நம்மளால் முடிஞ்ச அந்த நிதியுதவியை பண்ணி ஒரு நன்மையை அடைகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி இந்த குடும்பத்தை வந்து வாழ வைக்கிறதுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த பொது சமூகத்தை நாங்கள் கோரிக்கை வந்து வைக்கிறோம். அதே போன்று பொதுமக்களாகிய நீங்கள் நிதியுதவி செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு 3 கூகுள் பே ஃபோன் நம்பரை வந்து நாங்கள் வந்து இதில் கொடுத்துருக்குறோம். ஒன்று வந்து சகோதரருடைய மாமனார் அபுத்தாகிருடைய கூகுள் பே நம்பரு, இன்னொன்று வந்து அவருடைய நண்பர் கூகுள் பே நம்பரு, இன்னொன்று அவருடைய மனைவி சல்சபீலுடைய நம்பர். இந்த 3 கூகுள் பே ஃபோன்பே நம்பரை நாங்கள் வந்து இதில் கொடுத்துருக்குறோம். இந்த கூகுள் பே ஃபோன்பேயில் வந்து நீங்கள் வந்து அமௌண்ட் போடக்கூடிய நேரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டதுன்னு சொன்னால் நீங்கள் QR கோடை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து அக்கௌண்ட் நம்பர் பயன்படுத்தி இந்த அமௌண்ட்டுகளை வந்து போடலாம். கூகுள் பே ஃபோன்பேல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை பதிவு பண்ணுறேன். நீங்கள் அதில் பிரச்சனை ஏற்படக்கூடிய பக்கத்தில் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரில் நீங்கள் வந்து அமௌண்ட்.
கோவை மாநகராட்சி 84வது வார்டு கவுன்சிலர் அலிமா பேகம். இந்த சகோதரர் யாசர் அராஃபத் சகோதரர் வந்து 2 கிட்னியும் ஃபெயிலியர் ஆகி அவங்க மருத்துவ செலவுக்காக இன்னைக்கு நம்மள்கிட்ட வந்து அவங்க கேட்குறாங்க. பொதுமக்களாகிய நம்மக்கிட்ட வந்து அவங்க கேட்குறாங்க. அவங்க பல செலவுகளை வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் வந்து அவங்க இந்த சகோதரருடைய குழந்தை தான் இது. அது ஒரு பெண் குழந்தை. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு குழந்தைய வந்து எந்த எந்த அளவுக்கு வளர்த்து ஆளாக்கி அவங்கள வந்து நல்ல முறையில் கொண்டு வரணுங்கிறது தெரியும். அது ஒரு தகப்பனை தாயும் தகப்பனும் இருந்தால் தான் அந்த குழந்தையோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். உங்களுடைய உதவிகளை இந்த குழந்தையின் முகத்தை பார்த்தாவது அவங்க அவருடைய அந்த குழந்தையோட தகப்பன் வந்து பூர்ண குணமாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய உதவிகளை வந்து அதிக அதிகமாக செய்யுங்க. உங்களுடைய சகோதராக பார்த்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
கண்ணியம் நிறைந்த சமூக நல்லுள்ளம் கொண்ட கனவான்களே, எங்கள் பகுதி GM நகர் முஸ்லீம் ஷாஃபியா சுன்னத் ஜமாத்துடைய முத்தவழியாக தொடர்ந்து 25 ஆண்டு காலமாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். எங்கள் பகுதியைச் சேர்ந்த யாசர் அராஃபாத் அவர்கள் சிறிது காலமாக நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். மருத்துவர்களுடைய பரிசோதனை செய்யும் பொழுது அவருடைய 2 சிறுநீரகமும் பழுதாகிவிட்டது. இந்த நிலையில் தொடர்ந்து டயாலிசிஸ் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அவருடைய சிறுநீரகம் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று மருத்துவர்கள் பரிந்துரை செய்ததன் அடிப்படையில் கூடுதலான செலவுகள் குறைஞ்சபட்சம் 12 லட்சம் ரூபாய்க்கு மேலே மருத்துவமனையில் கொட்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த ஏழ்மையான குடும்பத்தார்னால, எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லாத அந்த குடும்பத்தார்னால போதுமான அந்த பணத்தை புரட்ட முடியாத சூழ்நிலையில் உங்களுடைய மேலான கவனத்துக்கு நம்ம கொண்டு வர்றோம். இன்ஷா அல்லாஹ் தனவான்கள் அவர்களுக்கு அதிகமான பொருளாதாரத்தை தந்து அவருடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் வல்ல இறைவனின் பொருட்டால் நான் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, அந்த குழந்தையும் பாருங்க, அவங்களுடைய குடும்பத்தாரையும் பாருங்க. கருணை உள்ளம் கொண்டவங்க அதிகமான நிதி உதவி செய்யுங்க. அல்லாஹ் எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கும் உங்களுக்கும் எல்லா ஆஃபியத்தும் கொடுக்கணும் சொல்லி பிரார்த்திக்கிறவனாக உங்களிடத்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த பகுதி உக்கடம் GM நகர் பகுதியை சேர்ந்த நான் அபு தாயிர். இந்த சகோதரர் யாசர் அராஃபத் இந்த பகுதியில் வசிக்கிறார் என்பதை நிறைய ஆதாரத்தோடு சொல்லியிருக்கிறோம். உண்மையான ஒரு சூழ்நிலை காரணமாகத்தான் பொதுமக்களாகிய நாங்களும் அந்த குடும்பம் எல்லாம் சேர்ந்து இதுக்காக ஒரு இதை உருவாக்கி இந்த சகோதரர் குணமடையணும், 12 லட்சம் ரூபாயை குறுகிய காலகட்டத்தில் கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். தயவு கூர்ந்து கொடை வள்ளம் கொண்ட நீங்கள் அனைவரும் அவங்க சொன்ன அடிப்படையில் தந்து உதவுமாறு அல்லாஹ்வுடைய துவாவையும் உங்களிடத்தில் கேட்டு நிறைவு செய்கிறோம்.